கிறிஸ்பியான மெதுவடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. 250 கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சு அதை இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். லைட்டாக உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திக் பேஸ்ட்டாக அரைக்கணும். இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கும் உளுத்தம்பருப்பு மாவு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, அரை துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஆப்ஷனல் தாங்க, நான் இதில் ஆட் பண்ணலை. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பால் ஷேப்பாக பண்ணிக்கோங்க. தட்டிக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் பண்ண ஒட்டாமல் வரும். நடுவில் ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஆட் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு ஒரு வடைக்கும் பண்ணுங்கள். ஆட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ கலர் சேஞ்ச் ஆகும். திருப்பி போடுங்க. நான் வடை கம்பி எடுத்திருக்கேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகணும். ரெண்டு பக்கம் ஈவனாக வேகணும். திருப்பி போடுங்க. வானல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வடை ஆட் பண்ணுங்கள். நான் சின்ன பானல் எடுத்துருக்கிறதுனால 3 ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. வடை கம்மியிலே எடுங்க, ஈஸியாக இருக்கும். ஒரு கிறிஸ்பியான மெதுவடை ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.